இந்த நபரு கூகுள் மேப்பை பார்த்துட்டு வந்து தெரியாத்தனமா காட்டுக்குள்ளேயுமே வந்து மாட்டிடுறாரு. இவருமே திடீர்னு திரும்பி பார்க்கும்போது அங்க உள்ள காட்டுவாசி எல்லாம் இவரை தாக்குறதுக்காக தயாராகவுமே இருக்காங்க. உடனே இந்த நபருமே அவர் பேக்ல வச்சிருந்த ஒரு மேப் எடுத்து அங்குள்ள காட்டுவாசிங்கிட்டுமே காமிக்கிறாரு. அந்த மேப்பை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு காட்டுவாசியுமே அவரோட வில் எடுத்து அங்க இருக்கிற ஒரு பலகை மேலையுமே விடுறாரு. அந்த பலகை மேல கட்டியிருந்த கயிறுமே வந்து அவர் தண்ணியில நடந்து வரதுக்காக ஒரு பாதையுமே உருவாகுது. இதை பார்த்து அந்த நபருமே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிறாரு. இந்த நபருமே அந்த ஊர் காட்டுவாசி மக்கள்லாம் இவரை பார்க்க வித்தியாசமா இருக்கிறனால எல்லாருமே இவரை தான் பாக்குறாங்க. அங்குள்ள காட்டுவாசி மக்கள் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே இவரை பார்க்க ரொம்ப வித்தியாசமா இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. அந்த கிராமத்தோட தலைவருமே இந்த நபரை பார்த்து அன்போட அந்த ஊருக்குள்ளேயுமே அழைக்கிறாரு. இவருமே இவர் தங்கக்கூடிய வீட்டுக்குள்ளேயுமே போய் பாக்குறாரு. அங்குள்ள பொருள் எல்லாம் பார்க்க ரொம்ப வித்தியாசமாவுமே இருக்கு. அடுத்த நாள் இந்த நபருமே பல்லு விளக்க கூடியது அங்குள்ள கிராம மக்கள்லாம் ரொம்ப வித்தியாசமாவுமே பாக்குறாங்க. அடுத்த நாள் இந்த நபருமே ரெடியாகி அங்குள்ள குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்குமே போறாரு. இந்த நபருமே அங்க உள்ள போய் பார்க்கும்போது தான் இவருக்குமே தெரிய வருது, பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்காக உள்ள உட்காந்துமே இருக்கிறாங்க. இந்த நபருமே அங்க உள்ள வயசானவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பேசிக் லெவல்ல இருந்து இங்கிலீஷ்மே எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அங்க உள்ள ஒரு வயசான நபருமே திடீர்னு இங்கிலீஷ் பேசுறத பார்த்து இந்த நபருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. இந்த நபருமே A for apple, B for ball, D for டாங்கின்னு சொன்னதுமே அங்க உள்ள கிராம மக்கள்லாம் ரொம்ப கோபமாவுமே ஆகிடுறாங்க. அங்க உள்ள கிராம மக்கள்லாம் இந்த நபரை ஒரு மரத்துலயுமே கட்டி வச்சிடுறாங்க. அங்க உள்ள கிராம மக்கள் எல்லாம் பதினஞ்சு நாள்ல இந்த நபருக்கு ஒரு டெஸ்ட்டுமே வைப்பாங்க. அதுல இந்த நபருமே பாஸ் ஆகணும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.